புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசிபலன் சேனல் மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் 7/8/2021 சனிக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் 22ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:04. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று இரவு 7:38 வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று காலை 9:20 வரை புனர்பூசம், பின்பு பூசம். சந்திராஷ்டமம் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் மற்றும் சந்திரன், சிம்மத்தில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இது நம் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன் அமர்ந்துள்ளார். சூரியனோடு சந்திரன் இன்று இணைந்து காணக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சுக்கிரன் செவ்வாயோடு புதன் இணைந்து காணப்படுவதும் ஒரு நல்ல கிரக சூழ்நிலையாக அமைந்துள்ளது. நீங்கள் நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலுக்கு புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் எதிர்பார்த்த நல்ல ஒரு ஆனந்தமான வாழ்விற்கு ஒரு நல்ல அடித்தளமாக அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்று அமையப்பெறும். உங்களது எதிர்கால தேவைகளுக்காக நீங்கள் இன்று எடுத்த முடிவுகள் நல்ல வெற்றிகளையும் முயற்சிகள் நல்ல பலனையும் இன்று தரக்கூடிய யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளதால் உங்களது எதிர்கால தேவைகள் சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் இன்று திட்டமிட்டு ஒரு பட்டியலிட்டு அதனை செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக வெற்றிகளை பெற்று உங்களது எதிர்காலத்தை வளமாக மாற்ற இன்று நீங்கள் ஒரு நல்ல ஃபவுண்டேஷனை அமைத்துக் கொள்வீர்கள். இன்றைய தினம் எல்லா நல்ல விஷயங்களையும் உங்களது மனம் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வாய்ந்ததாக அமையும். இன்றைய தினம் அனுபவம் வாய்ந்த நபர்களின் ஆலோசனைகளை பெறாமல் நீங்கள் எந்த ஒரு நிதி இழப்பு ஏற்படுத்தும் வேலைகளையும் இன்று செய்துவிட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழக்கூடிய யோகமான சூழ்நிலை உள்ளது.
ஏற்கனவே இருக்கும் வாகனங்களை மாற்றி புதிய வாகனங்கள் வாங்கலாமா என்று நீங்கள் சிந்திப்பீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வாகனங்கள் குறித்த சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அதனை வாங்குவதில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். இன்றைய தினத்தில் உங்களுக்கு கடந்த கால ரகசியம் ஒன்றை உங்களது வாழ்க்கை துணை அறிந்து கொண்டு அவர்கள் சற்று காயப்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே உங்களது ரகசியத்தை இன்று பாதுகாக்க வேண்டிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது தொழிலில் வாடிக்கையாளர்களின் விருப்பங்களுக்கு ஏற்ப புதிய மாற்றங்களை உங்களது தொழிலில் செய்து மகிழக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலையும் இப்பொழுது அமைந்துள்ளது. இன்று உங்கள் மகளுக்கு சில உபாதைகள், உடல் தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் உங்களது அன்பின் காரணமாக உங்கள் நோயை, அவர்கள் நோயை குணமாக்கும் சக்தி உங்கள் அன்பிற்கு உள்ளதன் காரணமாக அவர்களுக்கு இன்று ஆறுதலாக இருப்பீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு காதலில் சில ஏமாற்றங்கள் ஏற்பட்டாலும் உங்கள் தைரியம் இன்று குறையாது. தைரியம் மிகவும் அதிகரித்தே காணப்படும். இன்றைய தினம் குடும்பத்திற்கு போதுமான நேரம் ஒதுக்கவில்லை என்று அவர்கள் புகார் செய்யக்கூடிய, உங்களது குடும்பத்தினர் புகார் செய்யக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்தில் சீராக இருக்க நீங்கள் உணவு கட்டுப்பாடு செய்ய வேண்டியது அவசியம். முடிந்தவரை ஸ்பைசி உணவுகளை தவிர்த்து விடுவது இன்று நல்லது. உங்களது எதிர்கால நலனுக்காக நீங்கள் அனைத்து முயற்சிகளையும் இன்று கண்டிப்பாக செய்யலாம், வெற்றிகளை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்கள் மனதில் சுதந்திரமான ஒரு உணர்வு ஏற்படும். இதுவரை உங்களை கட்டுப்படுத்தி வைத்திருந்தவர்கள் இன்று உங்களை சுதந்திரமாக விட்டுவிட்டபடி உங்களுக்கு ஒரு உணர்வுகள் இன்று ஏற்படும். உங்களது எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் நண்பர்களிடம் மற்றும் உறவினர்களிடமிருந்து கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளும் ஒரு அற்புத நாளாக இன்று அமையப் பெறுவீர்கள்.
நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும்.
நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகவும் யோகமான நாள். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல உதவிகள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். நீங்கள் நினைத்த காரியங்களை சிறப்பாக நீங்கள் வேண்டியதை விரும்பியதை பெறக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. உங்கள் தகுதிக்கேற்ப உங்கள் திறமைக்கேற்ப நீங்கள் விருப்பப்பட்ட அனைத்தும் இன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளது. மேலும் இன்று உங்களது தொழிலில் சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்தி உங்களது வாடிக்கையாளர்களின் விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றி மகிழும் ஒரு நல்ல நாளாக அமையப் பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவிகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக ஊன்றுகோலான சில உதவிகளை கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சியை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்று அமையப்பெறும். உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்று நடைபெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பேச்சு திறமைகளின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். பெண்களுக்கு உடன் பிறந்தவர்கள் மடியில் நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை இப்பொழுது ஏற்படக்கூடிய ஒரு நல்ல யோகமான நிலை உள்ளது. உங்கள் உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு வேண்டிய காரியங்களை நீங்கள் இன்று சாதித்துக் கொள்வீர்கள். மேலும் உங்களது பேச்சு திறமையின் மூலமாக பேச்சு சம்பந்தமான தொழில் உள்ளவர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக இன்று அமையும். நல்ல லாபங்கள் காண முடியும். எனவே பேச்சு திறமை உங்களுக்கு அதிகரிப்பதால் உங்களது பேச்சுக்கள் மூலமாக நீங்கள் நல்ல நல்ல புதிய வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். மேலும் அவற்றின் மூலமாக நீங்கள் இன்று பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 5.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள்.
மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.